Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. இப்போ நம்ம என்ன செஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நடந்த குரூப் ஃபோர் தேர்வு பொதுத்தமிழ், பிப்ரவரி மாதம் நடந்ததில் Group two A mains அதில் இருந்த பொதுத்தமிழ், இந்த ரெண்டுலையும் கஷ்டமான டாபிக் எது எதுன்னு தனியாக பிரித்து எடுத்து எதில் உங்களால் ஈஸியாக படிச்சிருக்க முடியும். அதாவது இப்போ ஒரு சில டாபிக் நம்ம சொல்லலாம்ல, இந்த டாப்பிக்கில் வந்து கேள்வி ஈஸியாக தான்ப்பா வரும், இந்த டாப்பிக்கில் கேள்வியில் உங்களால் மதிப்பெண் பெற முடியும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டாப்பிக்கை தனியாக பிரித்து வச்சுருக்கேன். குரூப் ஃபோர்லையும் சரி, Group two A மெயின்ஸ்லையும் சரி, எதில் கஷ்டமாக கேட்டிருக்காங்க டாப்பிக்கே மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்னா, வரக்கூடிய group two A, group two, group two A prelims exam இருக்குல்ல, அதில் பொதுத்தமிழ் மாணவர்கள் வந்து ஓகே அப்போ இந்த டாபிக்லாம் படித்தா நமக்கு மார்க் எடுத்துடலாம், இந்த டாப்பிக்கில் இவ்வளோ தான் கஷ்டமாக கேட்க முடியும், அப்போ கஷ்டமாக கேட்கக்கூடிய டாபிக் எது நீங்களே பிரித்து அறிஞ்சு எளிமையானதை முதல்ல படிச்சுக்கலாம். That means mark வரக்கூடியதை முதல்ல படிச்சுக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த செஷன் வந்து யூஸ் ஆகும். ஸோ பொதுத்தமிழ் பகுதியில் என்ன படிக்கலாம், உங்களுடைய குழப்பங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வு. Bangan batch unit eight unit nine history I N M social issues price ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, GENERAL TAMIL batch ஆயிரத்தி அறநூறு. நம்ம KalaQ Academy official app தான். ப்ளே ஸ்டோரில் போய் KalaQ Academy அப்படின்னு சர்ச் பண்ணுங்க, வரும். இது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கேட்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டையுமே பிரித்து எடுத்து வச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் தேர்வு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Group two A mains தேர்வு. இப்போ இந்த Group two A mains தேர்வை பார்த்துட்டு இங்கே போவோம். இந்த Group two A mains தேர்வில் எதெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா, ஓரெழுத்து ஒரு மொழி கஷ்டமாக இருந்துச்சு. சரியா, ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாபிக் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள். That means மயங்கொலி சொற்கள்ல இருந்து நிறைய கேள்விகள், அந்த கொல் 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 அப்படின்னு மூணு இருந்தது இல்லை, அதுல இருந்து. அப்புறம் ஆகுபெயர்கள், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர், இந்த மாதிரி ரொம்ப டஃப்பாக கேட்டிருந்தாங்க. நமக்கு இப்போ ஆகுபெயர் சிலபஸில் இல்லை, அதனால இதை நம்ம மைண்ட் பண்ணிக்க வேண்டாம். கலைச்சொல் அப்பையும் டஃப்பாக தான் இருந்தது, இப்பையும் டஃப்பாக தான் இருந்தது. ஏன்னா அதிலே கலைச்சொல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக தான் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பொருந்தாயினை சொல்லும் பொருளும், இதில் அந்த அலத்தி ஒலத்தி அப்படின்லாம் கேட்டிருந்தாங்கல்ல, இந்த பொருந்தாயினை சொல்லும் பொருளும். ஸோ அப்போ Group two A மெயின்ஸில் இதெல்லாமே கடினமான பகுதிகளாக இருந்துச்சு. இப்போ குரூப் ஃபோர் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா அதே சொல்லும் பொருளும் பொறுத்து அந்த சினை, அருவி இந்த மாதிரி கேட்டிருந்தாலும் அது ஒன்று. கலைச்சொற்கள் சொல்லவே வேண்டாம். கலைச்சொற்கள் ஒரு பத்து கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. மரபு தொடர், ஆக்சுவலாக மரபு சொற்கள் கேட்கல, அந்த புலி உருமம் அதை பற்றி பேசலை, சிங்கம் முழங்கும்னு. மரபு தொடர், இந்த அடரடி படரடி, கச்சை கட்டுதல், கடன் கழித்தல், இந்த மாதிரி கடனுக்கு செய்தல், இந்த மாதிரி இருந்துச்சுல்ல அது. கூற்று காரணம் கேள்வி, இந்த கூற்று காரணம் கேள்வி வந்து நமக்கு அந்த டாபிக் நல்லா தெரிஞ்சிருந்தாலும் அதில் மார்க் இழக்க வச்சது. பட் பொறுமையாக போட்டிருந்தீங்கன்னா அதில் மார்க் வந்திருக்கும். பிரித்தெழுதுக ஒரே ஒரு கொஸ்டின், இந்த கங்காவுகம், வேர்ச்சொல் வந்து இந்த ஒழக்கம் அப்படின்னு. அப்புறம் அகராதி தொடர்பான கேள்வி ரெண்டு கேள்வி வந்திருந்ததுல அந்த ரெண்டுமே டஃப்பாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் ரெண்டையுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை தாண்டி நம்மளால் மதிப்பெண் பெறக்கூடிய சில பகுதிகள் இருக்குது. இப்போ நம்ம அந்த பகுதியை முதல்ல இருந்து பார்த்துட்டு போவோம். நீங்கள் அதை எல்லாத்தையுமே தனியாக படிச்சிடுங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதை மட்டும் படிங்க, உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த லிட்ரேச்சர் பார்ட்டு. இந்த லிட்ரேச்சர் நீங்கள் ஒன்று நல்லா கவனிச்சா தெரியும், இந்த லிட்ரேச்சர் பார்ட்டில் எல்லாருமே ஃபுல் மார்க் வாங்கியிருப்பீங்க, கரெக்டாக? திருக்குறளில் மட்டும் ஒரே ஒரு அதிகாரத்தில் மட்டும் வெளியே போச்சு. அது என்ன அப்படின்னா வினை தூய்மை அப்படின்னு ஒரு அதிகாரம். அது இதில் கொடுத்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா வினை செயல் வகை அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் வினை தூய்மை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துலேருந்து கேள்வி கேட்டிருந்தான். அந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும் வெளியே போயிருக்கும். ஸோ அப்போ திருக்குறள் முதல்ல இருந்து நீங்கள் எது வரைக்கும் படிச்சிருந்துருக்கணும்? அருளுடைமை மேற்கோள் வரைக்கும் படிச்சிருக்கணும் ஒன்று. அதுக்கப்புறம் அறநூல் தொடர்பான செய்தி, அறநூல் இங்கிருந்து ஆரம்பித்து ஔவையார் பாடல் வரைக்கும் படிச்சிருக்கணும். அப்புறம் தமிழின் தொன்மை, அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்கள். ஏன் இதை நான் முதல்ல படிக்க சொல்கிறேன் அப்படின்னா, இது மார்க் இழக்காத ஒரு பகுதி. ஏன்னா இப்போ ஊவேசானா இவ்வளோ தான் கேட்க முடியும், டிகேசினா இவ்வளோ தான் கேட்க முடியும், சிறுபஞ்ச மூலம்னா இவ்வளோ தான் கேட்க முடியும். என்ன இதுக்குள்ளேருந்து பாடல்கள் கேட்கும் போது கொஞ்சம் பிரச்சனை. பட் அந்த அளவுக்கு இன்னும் டஃப்பாக ஆக்கலை. நம்ம நினப்போமே இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சது ஓரளவு தெரிஞ்சது கேள்வி. இப்போ திரிகடுகத்தில் கேட்டிருந்தான், ஈஸியாக நம்மளால் மேட்ச் பண்ண முடிஞ்சது. பழமொழி தானூர்லேருந்து கேட்டிருந்தான், ஈஸியாக மேட்ச் பண்ண முடிஞ்சது. அதனால் முதல்ல இந்த பதினஞ்சு மார்க்குக்கு உள்ளது படிங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்கும். ஏன்னா ஓகே, நம்ம ஒரு பதினஞ்சு மார்க் படிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு டுவெல் டு தேர்ட்டின் நம்மளால் எடுக்க முடியும். ஒருவேளை ஏதாவது பாடல்கள்லேருந்து கேட்டு ஒரு ரெண்டு கொஸ்டின் வெளியே போனால் கூட சாலிடாக பன்னெண்டுலேருந்து பதிமூணு கேள்வி எழுத முடியும். ஸோ அதனால் முதல் இந்த பார்ட்டை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முதல்ல எழுத்து வகைகள், சரியா? ரொம்ப பேசிக்லேருந்து போகணும். எழுத்து வகைகள், இந்த எழுத்து வகைகளை ஆரம்பத்துலேருந்து படிங்க. என்னென்ன எழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, சார்பெழுத்து, இந்த சார்பெழுத்துக்குள்ளே இருக்கிற வகைகள் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா வல்லின மிகு மிக இடங்கள்ல தேவைப்படும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சுட்டெழுத்து, வினா எழுத்து, இணை எழுத்து, இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மூணு தான் பெக்யூலியராக இருக்கிறது. பாக்கி உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இது ஈஸியாக தெரிஞ்சிடும். சார்பெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். சார்பெழுத்துக்களில் குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து வல்லின மிகும் மிக இடங்கள்ல வரும். அதனால இந்த எழுத்து வகைகள் முதல்ல பாருங்க. ரெண்டாவது இதுதான் தமிழுக்கு பேஸு. ஏன்னா நம்ம தமிழை எழுத்திலக்கணத்துலேருந்து ஆரம்பிப்போம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு அப்போ இந்த மூணு எழுத்துக்களும் பார்க்கணும். அடுத்து புணர்ச்சி விதி. இந்த புணர்ச்சி விதினா என்ன சார்? நம்ம பார்க்குற பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இந்த ரெண்டும் தான் புணர்ச்சி விதிகள். இப்போ இந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு ஏகப்பட்ட விதிகள் இருக்குது, சரியா? இப்போ உங்களுக்கு மையீற்று பண்பு பெயர் புணர்ச்சி அப்படின்னா இந்த மையீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆதி நீடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அடியகரம் ஐயாதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் இனமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னின்றமை திரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விதிகள் வரும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உடம்படுமை புணர்ச்சி இருக்கு, குற்றி எழுகிற புணர்ச்சி இருக்கு, முற்றி எழுகிற புணர்ச்சி இருக்கு. இது ஒரு பக்கம். எண்ணுப்பெயர் புணர்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்கு, திசைப்பெயர் புணர்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த வல்லின மிகும் மிகா இடங்கள் இது கூட கனெக்ட் ஆகி வந்துடும். இது தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புணர்ச்சி அது எந்த விதியிலிருந்து வந்ததுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆனோடனே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன் புணர்ச்சி விதியிலேருந்து கூற்றுக்காரண கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்றைக்குமே சிலபஸ் வந்து ஈஸி அப்படின்னு குழந்தைக்கான சிலபஸ்ஸு பத்து நாளில் முடிச்சிடலான்னு என்றைக்குமே ஸ்டூடெண்ட்ஸை மிஸ்கைட் பண்ணவே மாட்டேன். எல்லா தேர்வுகளுமே எந்த அளவுக்கு கடினமாக போ படிக்கணுமோ அந்த அளவுக்கு கடினமாக படிச்சுட்டு தான் போகணும். சரியா? இப்போ புணர்ச்சி விதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும், உடம்போடு சரி நம்ம என்ன சொல்றது, உடலும் உயிரும் ஒன்றுவது இயல்பு, இந்த மாதிரி நிறைய புணர்ச்சிகள் இருக்கும். அந்த புணர்ச்சி விதி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவு பிரித்தெழுதுகவும் சேர்த்தெழுதுவும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். சரியா? இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த புணர்ச்சி விதி சரியான இடங்கள்ல பயன்படுத்தும் போது ஒரு சில இடங்கள்ல வேர்ச்சொற்களும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது வந்து இந்த புணர்ச்சி விதிக்கே உண்டான ஒரு சிறப்பம்சம். ஓகே, அடுத்து மயங்கொலி சொற்கள் குறில் நெறில் வேறுபாடு. இந்த லகர லகர நகர நகர இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? மயங்கொலி சொற்கள் குறில் நெறில் வேறுபாடு, லகர நகர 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 இது எல்லாமே. இதுக்கு வந்து தனியாக நான் ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன், அந்த பிடிஎஃப்பை பாருங்கள். ப்ளஸ் நான் கிளாஸில் நடத்தினதே போதுமானதான். இப்போ எக்ஸாமில் நம்ம கிளாஸில் நடத்தினதை தாண்டி வரவே இல்லை. இந்த லகர நகர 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 நம்ம கொடுத்தது என்னவோ அதுதான் வந்திருக்கு. நேத்தே ப்ரூஃப் வீடியோ போட்டாச்சு. சரியா? அப்புறம் வேர்ச்சொல். இந்த வேர்ச்சொல் அப்படிங்கிறது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இது ரொம்ப கஷ்டமான டாபிக்னு நினைக்கிறாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஓலக்க மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் வருமே தவிர பாக்கி எல்லாத்துலேயுமே வேர்ச்சொல் அப்படிங்கிறது பிரிக்க முடியாத பகுதி. அது ஒரு கட்டளை பகுதியாக வந்தாலும் வரும். ஸோ அதுதான் கடைசி, அதுக்கப்புறம் அதை நீங்கள் பிரிக்கவே முடியாது. வேர்ச்சொல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அணுக்கள் மாதிரி, அணுதான் உங்களுக்கு கடைசி. சரியா? அணுவை பிளக்க முடியும்னு சொல்லுவாங்க, பட் அணுதான் நமக்கு கடைசி. அந்த மாதிரி ஒரு இதான் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல். இப்போ வேர்ச்சொல் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் இந்த வேர்ச்சொல்ல இருந்து டெவலப் பண்ணணும். வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம், இந்த நாலுமே முதல்ல டெவலப் பண்ண கற்றுக்கோங்க. இதை நாளே மொட்டைக்கட்டையை மனப்பாடம் பண்ணாதீங்க. ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வினைமுற்று வந்தான் அப்படின்னு சொல்லும்போது இது வினைமுற்றா இருக்கும். சரியா? வந்தான் வென்றான் அப்படின்னு சொல்லும்போது இதுல வர்ற வந்தான் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயரா வந்துடும். வித்தியாசம் புரியுது இல்லையா? ஸோ இந்த வித்தியாசம் தெரிஞ்சு படிங்க, ஏன்னா இந்த டாபிக்ல மார்க் எடுக்க முடியும். இப்போ நமக்கு பெயரெச்சம் கேட்டிருந்தாங்களா? நிகழ்கால பெயரெச்சம், எதிர்கால பெயரெச்சம், ஈறு கெடாத பெயரெச்சம், இந்த மாதிரி குறிப்பு பெயரெச்சம்னு கேட்டிருந்தாங்களா? இது எல்லாமே இந்த டாபிக் எந்த எக்ஸாம் வந்தாலும் இதில் நம்மளால மார்க் எடுக்க முடியும். ஸோ அதனால இந்த வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனை பெயர், இதை தாண்டி இந்த வினைமுற்றுனா என்ன, வினையெச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன, வினையாளனையும் பெயர்னா என்ன நமக்கு தெரியும். வினையெச்சம் அப்படின்னா ஒரு வினையை கொண்டு முடியும், பெயரெச்சம் அப்படின்னா ஒரு பெயரை கொண்டு முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை வச்சே நம்ம ஈஸியாக நிறைய பேர் எழுதுவாங்க. இப்போ பாடிய மாணவன் அப்படிம்பாங்க.
பாடிய மாணவன் அப்படிம்பாங்க, பேசி வந்தான் அப்படிம்பாங்க, ஓடி பார்த்தான் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த எல்லாத்துலேயுமே வினையச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. வினைமுற்று நிறைய பேருக்கு குழப்பமா இருக்கும். ஒரு வினைமுற்று அந்த சொல்ல முற்றுப்பெற வைக்கும், சரியா? ஒரு பெரிய சொற்றொடர் இருக்கும்போது அதை முற்றுப்பெற வைக்கக்கூடிய சொல் தான் வினைமுற்று. இந்த வினைமுற்றுல ஏவல் வினைமுற்று அந்த மாதிரி பகுதிகள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வினையச்சம் பெயரெச்சம் வினைமுற்றுலையுமே குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு வினைமுற்று, தென்னிலை வினைமுற்று, அதே மாதிரி நிகழ்காலம், எதிர்காலம், முன்னிலை தன்மை படர்க்கை. இந்த வினையாள பேர்லாம் முன்னிலை தன்மை படர்க்கை பாருங்க. லாஸ்ட் GROUP 2A மெயின்ஸ்ல கேட்டிருந்தான். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா இது ஒரு லிங்க்டு கான்செப்ட்ஸ் மாதிரி. ஸோ அப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை படிச்சீங்கன்னா எவ்வளோதான் டஃப்பாக கேட்டாலும் ஆன்சர் எழுத முடியும். அப்புறம் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், நான்கு வகையான சொற்கள். இதுல இருந்துமே கேள்வி கேட்டால் கொஞ்சம் ஈஸியாக எழுதலாம். அடுத்து வல்லின மிகும் மிகா இடங்கள் ஒற்றுப்பிழை. நான் எப்பவுமே சொல்லுவதுதான், ஒன்று மிகும் படிங்க, இல்லைனா மிகா படிங்க, ரெண்டையும் படிச்சுட்டு குழப்பாதீங்க. நான் எப்பவுமே வல்லின மிகும் இடங்கள் படிக்க சொல்லுவேன். அதே மாதிரி ஒற்றுப்பிழை, ஒற்றுப்பிழை சந்திப்பிழை கேட்டாங்கன்னா முதல்ல அந்த ஒற்றுப்பிழை வர்ற சொற்களை பாருங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து சென்றான் அப்படின்னு இருக்கும், சரியா? ஒரு பெரிய சொ சொற்றொடரா இருக்கும், வந்து சென்றான். இப்போ இங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இச்சு போட்டுருந்துருக்கும், இப்பு போடுவாங்க, வந்து சென்றான் அப்படிம்பாங்க. இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு கமா போடுவாங்க. தேவையில்லாத இடத்துல கமா, தேவையில்லாத இடத்துல ஒற்று போடுவாங்க. அதை வச்சே நம்ம ஒற்றுப்பிழை சந்திப்பிழையற்ற தொடர் சொற்றொடர்களை வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பள்ளி புத்தகத்தில் இருக்க சொல்லும் பொருளும். இது வந்து ஒவ்வொரு பாடப்புத்தக பாடப்பகுதிக்கும் பின்னாடி இந்த சொல்லும் பொருளும் அப்படிங்கிறது இருக்கும். ஏன் இந்த சொல்லும் பொருளும் படிக்கணும்? இதை நீங்கள் தனியாக எழுதி வச்சு படிங்க. ஏன்னா இந்த ஒரே ஒரு சொல்லும் பொருளும் எங்கெங்கெல்லாம் வரும்னு பார்ப்போம். எதிர்ச்சொல், வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள், மயங்கொலி சொற்கள், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக, இது எல்லாத்துலேயுமே இந்த சொல்லும் பொருளும் பயன்படும். இது நீங்கள் வெளியே அவுட் ஆஃப் சோர்ஸ் படிச்சீங்கன்னா எவ்வளோ தான் படிக்க முடியும், நிறைய இருக்கும். ஸோ பள்ளி புத்தகத்தில் எடுக்கிறத அட்லீஸ்ட் படிச்சு வைங்க. இதை தாண்டி தனியாகவே சொல்லும் பொருளும் பொருத்துக போன்ற கேள்விகள் கேட்கப்படும். இப்போ கேட்டிருந்தால மறுப்பு, யானை தந்தம், அந்த ஒரு இது மேட்ச் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கும்ல. அந்த மாதிரி இதில் இருக்க சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா எங்கேயா இப்போ இந்த களினா மிகுதி, களினா போர், இது ஒரு இடத்துல சொல்லும் பொருளும்ல தான் இருக்கு. ஸோ அப்போ அதை உங்களுக்கு மயங்கொலி சொற்கள்லையும் கேட்கலாம் இல்லையா? அப்போ பள்ளி புத்தகத்தில் இருக்க சொல்லும் பொருளும் ஃபுல்லாக படிச்சு வச்சிருங்க. இதை தவிர பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுது போன்ற கேள்விகளையும் சொல்லும் பொருளும் கேட்கப்படும். இந்த வியாழம், இந்த வியாழம்லாம் போன குரூப் டூ மெயின்ஸ் கொஸ்டின். இந்த வாழை, முரல் இதெல்லாம் இருக்குல்ல, வியாழம்னு கேட்டிருந்தால இது வந்து பொருந்தாத சொல். இந்த வியாழம் அப்படிங்கிறது பழைய குரூப் டூ மெயின்ஸ் கொஸ்டின். அப்போ இந்த மாதிரி சொல்லும் பொருளும் வந்து பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுத்த எழுதுக கேள்விகள்லையும் வரும் இல்லையா? அடுத்து மருவு சொற்கள், இதுல ஈஸியா மதிப்பெண் பெற முடியும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, வெத்தலை, வெற்றிலை, இந்த மாதிரி இது வந்து ஈஸியா மதிப்பெண் பெற முடியும். அகர வரிசை ஈஸியா மதிப்பெண் பெற முடியும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் ஈஸியா மதிப்பெண் பெற முடியும். இந்த நாள்லையுமே பெரும்பாலான மாணவர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீத மாணவர்கள் ஈஸியா மதிப்பெண் பெற முடியும். சரியா? அகர வரிசை மட்டும் மெய்யெழுத்து எங்க வரும்னு கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆயுத எழுத்து எங்க வரும்னு கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுல தான் நிறைய பேர் குழப்பிட்டு இருக்கிறீங்க.
மற்றபடி இந்த நாலு டாபிக் ரொம்ப ஈஸி. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் மட்டும் நீங்கள் நார்மலாக சொற்றொடர் கொடுத்தா பிரச்சனை இல்லை. சில இடங்களில் திருக்குறள் கொடுப்பான், சில இடங்களில் திருக்குறள் வரும். இந்த திருக்குறள் வந்து நம்ம பள்ளி புத்தகத்தில் பின்னாடி இருக்கும், ஒவ்வொரு இதுக்கும் பின்னாடி, அதாவது சொல் சொல் மாறி மாறி இருக்கும். அதை வந்து இங்கே வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த திருக்குறள் கேட்டிருப்பான். ஸோ இதில் இந்த ஏரியாவில் கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும்னா இந்த சொற்களை ஒருங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல்ல திருக்குறள் கேட்கலாம், இல்லைன்னா பாட்டு. இப்போ கொடுத்துருக்கான்ல, பண்பனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு திருக்குறளும் முன்னாடிலாம் கொடுத்துருந்தான். இந்த விலங்கோடு மக்கள் அணையர் அந்த திருக்குறளை பிரித்து பிரித்து கொடுத்து அதை ஒழுங்குபடுத்த சொல்லியிருந்தாங்க. அடுத்து மரபு சொற்கள். நான் மரபு தொடர் சொல்லலை, மரபு சொல்லு. இந்த மரபு சொல் வந்து பள்ளி புத்தகத்தில் இருக்கிறதே போதுமானதாக தான் இருக்குது. அதுபோக தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. இதில் வந்து ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தன்வினைக்கும் செய்வினைக்கும் உள்ள வித்தியாசமே என்னன்னா பயன் யாருக்கு போகுது அப்படிங்கிறது தான். பயன் தனக்கு மட்டும் வந்துச்சுன்னா தன்வினை, பயன் பிறருக்கும் போச்சு அப்படின்னா அது வந்து செய்வினை. ஓகேங்களா? ஓடினான் அப்படிங்கும்போது அது தன்வினை, ஆஹ் உரை வாசித்தான் அப்படிங்கிற போது அது வந்து செய்வினை. ஏன்னா உரை வாசிக்கும் போது என் முன்னாடி நூறு பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருக்குமே அது போய் சேரும். ஓடுனேன் அப்படின்னா கால் வலியும் எனக்கு தான், உடம்பு வலியும் எனக்கு தான், அவ்வளோதான். சரியா? மற்றவங்க பார்க்குறாங்க, அது பார்த்தல் அப்படிங்கிற செயல், அதையும் ஓடினானே கனெக்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல பிறவினை அப்படின்னா வருவித்தான், செய்வித்தான், அணிவித்தான், ஒப்புவித்தான், இந்த வித்தான் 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 வந்துகிட்டே இருக்கும். செயப்பாட்டு வினை அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அவனால் பாடப்பட்டது, அவனால் செய்யப்பட்டது, அவனால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்துடும். இந்த ஓர் ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி, உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த அணில் கேள்வி கேட்டிருந்தான், பெரும்பாலும் ஓர் அமைச்சர் ஒரு மாவட்டத்தில் அப்படிங்கிற கேள்வி அடிக்கடி வரும். ஒருமை பன்மை சொற்கள். இந்த ஒருமை பன்மை சொற்கள்ல நர் நார் இது மட்டும் நிறைய பேருக்கு குழப்பம். விளையாடினர், விளையாடினார்கள். சரியா? விளையாடினர், விளையாடினார், இது வந்து ஒருமை பன்மையில நிறைய இடங்கள்ல குழப்பம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மரியாதை பண்பு இதுல வரும். மங்கையர்க்கரசி பாடினாள்னு சொல்ல மாட்டோம், மங்கையர்க்கரசியர் பாடினார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மரியாதை பண்பு வச்சு சொல்லுவோம். அதனால இந்த இடத்துல ஒவ்வொரு, ஒவ்வொன்றும் இதெல்லாம் ஒருமை பன்மையில வரக்கூடிய சொற்கள். இது கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். அதுக்கப்புறம் நிறுத்த குறியீடு. இந்த நிறுத்த குறியீடு பெரும்பாலும் பள்ளி புத்தகமே போதுமானதான். அதை வச்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போட்டு பாருங்க. வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், இது இப்போ கேட்டிருந்தான்ல இந்த கலைஞர் கனவு இல்லம், அதுக்கப்புறம் தென்னிந்தியாவின் ஸ்பா, அப்புறம் வஉசியை பற்றி ஒரு கேள்வி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வாசித்து அதில் ஆன்சர் எழுதுறது மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஏன் கொஞ்சம் டார்க்காக போட்டிருக்கேன்னா இது கொஞ்சம் முக்கியமானது. சந்திப்பிழை, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இரு பொருள் குறிக்கும் சொற்கள், ஒரு பொருட்பன்மொழி, ஓமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், எளிய மொழிபெயர்ப்பு, கலைச்சொல், பழமொழி, ஓரெழுத்து ஒரு மொழி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஈஸியாக கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க ஏன்னா அதில் எல்லாருமே மார்க் எடுப்பாங்க, அதில் நீங்கள் லாஸ் பண்ணிடக்கூடாது. அதில் நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா இதில் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் நல்ல ஃப்ளூக்கில் போட்டு முன்னாடி மார்க்கில் இருப்பானுங்க, பாக்கி தொண்ணூறு சதவீதம் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் இதில் நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதான் உங்களுக்கு ரோல் ப்ளே பண்ணும். போன குரூப் ஃபோர் கொஸ்டினும் சரி, group two A mains question பேப்பரும் சரி, இந்த ரெண்டுலையுமே இதில் தான் மார்க் டிசைடிங் ஃபேக்டர் இருந்திருக்கு. அதனால் இந்த டாபிக் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சோர்ஸ் ரெஃபர் பண்ணுங்கள். அதுக்காக இந்த கலை சொல்லுக்கோ மற்றதுக்கோ இப்போ எல்லாரும் குரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது பேஜ் ஷேர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தயவுசெய்து படிக்காதீங்க. டைம் இருந்தால் படிங்க, இல்லைன்னா நான் ஒரு அயற்சொல் அகராதின்னு கொடுத்துருக்கேன், வெறும் ஆறே பேஜ் தான் இருக்கும், அது படிச்சிங்கனாலே போதுமானதான். ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ ஒரு குரூப் ஃபோர் தேர்வோ ஒரு group two two A prelims தேர்வோ சரி, இதில் வந்து பொதுத்தமிழ் எடுக்கிற மாணவர் வந்து மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக தான் உழைக்க வேண்டியிருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து ஈஸியாக, அதாவது ஈஸியானா புரிஞ்சு எதுலெல்லாம் மதிப்பெண் பெற முடியும். இப்போ நீங்கள் வினைமுற்றோ பெயரெச்சமோ புரிஞ்சு எழுதலாம், பட் கலைச்சொல் புரிஞ்சு எழுத முடியாது. ஏன்னா அது மனப்பாடம் தான் பண்ணி இருந்திருக்கணும். அதை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பழமொழியோ மொழிபெயர்ப்போ மரபு தொடரோ, ஈவன் மரபு தொடரில் கூட சில கேள்விகள், மரபு தொடரும் ஊமை தொடரும் சில கேள்விகள் ஈஸியாக எழுத முடியும். பட் கலைச்சொல் வந்து எப்பயுமே நம்மளை பதம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் கலைச்சொல்லுக்கு வந்து என்ன பிடிஎஃப் படிக்கணும், கலைச்சொல் எல்லாமே படிக்கணுமா அப்படிங்கிறத நான் அடுத்த ஒரு செஷனில் பிடிஎஃபே காட்டுறேன். அந்த செஷனோட முடிவில் பிடிஎஃப் வந்து டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த டெலகிராமையும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதுலேருந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாருமே எக்ஸாம் முடிஞ்சப்பறம் அந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணுறாங்களா, அதெல்லாம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்துக்கு இருபது இருந்துச்சு அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், ஆ கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ படிக்க வேண்டியிருக்கும்னு. ஒரு பக்கத்துக்கு ரெண்டு இருந்தாலே நீங்கள் மூவாயிரம் படிக்கணும், இருபது இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சொற்கள் படிக்க வேண்டியிருக்கும். அது நமக்கு தேவையா? ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு இருபது போட்டு பாருங்க, பதினஞ்சு ரெண்டா முப்பது, அங்கிட்டு ஒரு மூணு சைவர், முப்பதாயிரம் கிட்ட படிக்க வேண்டியிருக்கு. இவ்வளோ நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு சில பிடிஎஃப் கொடுக்குறேன், அதை மட்டுமாவது படிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஜிஎஸ்க்கும் அடுத்து நான் இதே மாதிரி ஒரு செஷன் போடுறேன், சரியா, என்ன படிக்கணும் அப்படின்னு. Unit eight, unit nine, history, I N M, social issues, Bangan batch ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. போன குரூப் ஒன், குரூப் ஃபோர் அதுக்கு முன்னாடி நடந்த தேர்வு எல்லாத்துலேயுமே நம்ம செஷன்ல இருந்து நம்ம நோட்ஸ்லேருந்து எத்தனை கேள்வி வந்திருக்குங்கிறத யூடியூப்ல ப்ரூஃபோட போட்டிருக்கேன். இந்த குரூப் ஃபோர்லேயே நாற்பதுக்கு மேலே கேள்வி வந்திருக்கு. நம்ம எடுத்த டாப்பிக்கே நாலு தான். எத்தனை கேள்வி வந்திருக்கு அப்படிங்கிறத ப்ரூஃபோட போட்டிருப்பேன். அதே மாதிரி ஜென்ரல் தமிழுக்கு நேற்று ப்ரூஃப் போட்டிருக்கேன். மயங்கொலி சொற்கள், குறில் நெறி வேறுபாடு நம்மளை தாண்டி போகலை. அதே மாதிரி திருக்குறளும் நம்மளை தாண்டி போகலை. ஒரே ஒரு இது மட்டும்தான், அது சிலபஸை தாண்டி போச்சு. மற்றபடி பெரும்பாலான கேள்விகள் நான் கொடுத்துருக்கேன். ஈவன் ப்ரொபோசல், கருத்துரு, அந்த பாப்பர், ஏழை, இந்த மாதிரி நிறைய கலைச்சொற்களும் நானே நோட்ஸில் கொடுத்துருக்கேன். அதனால் இது வந்து உங்களுக்கு தமிழுக்கு போதுமானதாக இருக்கும். கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா KalaQ Academy அப்படிங்கிற ஆப்பில் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப்பு. இது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கேளுங்க. இந்த செஷன் பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள். ஜிஎஸ்க்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் போடுங்க, நான் ஜிஎஸ்க்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you students.